Preview, preview.
madurai யில் பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் வணங்காமுடி அளித்த பேட்டி. மத்திய அரசு ஏற்கனவே நீதிமன்றங்களில் நடைமுறையில் உள்ள மூன்று சட்டங்களை பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா ஆதினியம் மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்று பெயர் மாற்றம் செய்து அறிவித்துள்ளது. மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட மூன்று சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடந்த பிப்ரவரி மாதம் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதுகுறித்து மாநில அரசுகள், மாநில நீதிமன்றங்கள் மற்றும் மாநில காவல்துறைக்கு முறையாக அறிவிப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது சில வழக்கறிஞர்கள் சங்கங்கள் மத்திய அரசின் மூன்று சட்டங்களை எதிர்த்து வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளன. அவர்களுடைய போராட்டத்தில் தமிழ்நாடு பாஜக வழக்கறிஞர் அணி பங்கேற்காது. நாங்கள் வழக்கம் போன்று நீதிமன்ற பணிகளில் பங்கேற்போம். மத்திய அரசு அறிவித்துள்ள மூன்று சட்டங்களின் பெயர் மட்டுமே மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் சட்டத்தில் எவ்வித திருத்தமும் செய்யப்படவில்லை. ஆனால் இதை கருத்தில் கொள்ளாமல் சில வழக்கறிஞர்கள் சங்க அமைப்புகள் அரசியல் உள்நோக்கத்துடன் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை அறிவித்துள்ளன. அவர்களுடைய போராட்டங்களில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர்கள் ஐயப்பராஜா, பிரபாகரன், நவீன், துணைத் தலைவர்கள் ராமராஜ், முருக கணேஷ் உள்பட நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
ஒன்றாம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து போராட்ட போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நீதிமன்ற பணிகளில் ஈடுபட மாட்டோம் என்று வழக்கறிஞர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு ஏற்று ஏற்று ஏற்றுக்கொள்ளாது வன்மையாக கண்டிக்கிறது. காரணம், எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு உண்டான நியாயமான காரணங்கள் எதுவும் எதிர்க்கின்ற வழக்கறிஞர்களால் இதுவரை சொல்லப்படவில்லை என்பதே உண்மை. அந்த சட்டங்களில் என்ன கூறப்பட்டிருக்கிறது, எதிர்ப்பதற்கு என்ன இருக்கிறது என்று எந்த விதமான விளக்கத்தையும் காரணத்தையும் எதிர்ப்பாளர்கள் சொல்லவில்லை. ஒரு காரணமும் இல்லாமல் இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று அவர்கள் போராட்டம் அறிவிப்பது என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டதை ஒழிய இது வேறில்லை. எனவே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நடைபெறுகின்ற போராட்டத்திலும் அதற்கு பின்னால் இது சம்பந்தமாக நடைபெறுகின்ற போராட்டத்திலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். வழக்கம் போல் நாங்கள் நீதிமன்ற பணிகளில் ஈடுபடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஏற்கனவே வந்து இந்தியாவை பாரத் என்ன சொல்லி மத்திய அரசு மாத்துச்சு. அதே போல வந்து இந்த சட்டத்திலையும் வந்துட்டு இந்த மாதிரி பாரத், இந்த மாதிரி பாரதிய ஜனதாவுடைய அந்த பேரை வந்து முன்னிறுத்துறதுக்கு காரணம் வந்து பலரும் எதிர் எதிர்க்கிறாங்களே.
ஏய் கையை பாஸ்கர் மண்டே
இல்லை, பாரதிய ஜனதா அதை அதன் பேரை முன்னிறுத்துவதாக அதை நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் சரிங்களா?
மண்டே பாட்டே பாருங்க.
பாரதிய நியாய சன்ஹிதா என்பது அது ஒரு ஒரு மொழியில் சொல்லப்பட்டிருக்கு. அது இப்போ சொல்கிறதுக்கு வேணால் புதுசாக இருக்கலாம். அது வந்து நீங்கள் காலப்போக்கில்.
செய்திகளை உடனுக்குடன் LeaderstamilNadu யூடியூப் சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.